பாட்டாளி மக்கள் கட்சியில நிர்வாகிகளை நீக்குவது, புதிய நிர்வாகிகளை அறிவிப்பதுன்னு சொல்லி டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த மோதல் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு எப்பதான் இதை நிறுத்த போறீங்க அப்படிங்கிற ஒரு நிலையில தொண்டர்கள் இருக்காங்க. ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்திலிருந்து அடிச்சு ஆடிட்டு இருக்காரு. எனக்கு தோன்ற விஷயத்த நான் பண்ணுவேன், யார் என்ன பண்றீங்களோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவரோட முடிவுல அவர் உறுதியா இருக்காரு. அன்புமணி ராமதாசும் நீங்க நீக்குனா என்ன, நான் தொடர்கிறார்கள்னு ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கிறாங்க. அதுல யார் பேரை அவர் நீக்கிறாரோ அதே பேரை இவர் அந்த நிர்வாகி கட்சியில பொறுப்புல தொடர்கிறாருன்னு அன்புமணி அறிக்கை வெளியிடுறாரு. எங்கதான் போய் முடிய போகுது?
வேட்டையன் படத்துல ரஜினி சொல்ற மாதிரி தான் குறி வச்சா இற விழுந்தே தீரணும் அப்படின்ற ஒரு முடிவுல தான் ராமதாஸ் இருப்பது போல தெரியுது. ராமதாஸை பொறுத்தவரையில அவருடைய எர்லியர் ஸ்பீச்சஸ்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப போல்டா, ஸ்ட்ராங்கா, ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா, சாதாரண மனிதர்கள் கேட்டா கூட ரொம்ப புரியக்கூடிய வகையில உணர்ச்சி பூர்வமா பேசக்கூடிய ஒரு நபர். அவரை பொறுத்தவரையில ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னா அந்த முடிவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு நபர்னு சொல்றாங்க. அது தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் கூட தன்னுடைய பேச்சை கேட்கல, தன்னுடைய முடிவை வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா அவர் வந்து எந்த எக்ஸ்டெண்டுக்கும் போய் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நபர். ஸோ அந்த வகையில பார்க்கும் பொழுது அவருடைய இந்த அடாமண்ட் பிஹேவியர் அப்படின்றது ஒரு ஆச்சரியத்தை தரல அப்படின்றது தான் பாமகவில் இருக்கக்கூடிய சீனியர் சொல்லக்கூடிய ஒரு தகவலா இருக்கு. அந்த வகையில பார்க்கும் பொழுது அன்புமணிக்கு அவ்வளோ சீக்கிரமா அவர் விட்டு கொடுத்துட மாட்டாரு அப்படின்றது தான் தோணுது. இப்ப பாமகவில் வந்து ஒரு அறியப்பட்ட முகமா வந்து வழக்கறிஞர் பாலு இருக்காரு. அவர் நம்ம அழைக்கிறதே வந்து பாமக பாலு அப்படின்னு தான் சொல்லி அழைப்பாங்க. ஸோ இப்போ அவர் வந்து பாமகவுடைய சமூக நீதி பேரவை தலைவராக இருக்காரு. அவரை நீக்கிட்டு வழக்கறிஞர் கோபு அப்படின்றவரை அந்த பதவியில நியமிச்சிருக்காரு. ஸோ இப்போ இந்த நீக்கம் அப்படின்றது ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு அதிருப்தியையும் பாமகல ஏற்படுத்தியிருப்பதாக சொல்றாங்க. தன்னுடைய பிள்ளை அன்புமணியே அவர் வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கியிருக்காரு. அப்ப அன்புமணியை நீக்கும் பொழுது பாலுவை நீக்கிறது ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றதையும் நம்ம கேட்க முடியுது. இந்த விஷயம் இமீடியட்டா முடிவுக்கு வர்ற மாதிரி தெரியல அப்படின்றது தான் என்னுடைய பார்வையும் கூட.
டாக்டர் ராமதாஸ் அவருடைய பிடிமானம் கட்சிக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக இப்படி ஒவ்வொரு அறிவிப்புகளையும் இல்ல கட்சியில பொறுப்புகளில் நியமனம், நீக்கம் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னாலும் அவர் பண்ணக்கூடிய அந்த செயல்கள் வந்து தொண்டர்கள் கிட்ட எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அவர் வந்து தொண்டர்கள்லாம் என் பின்னாடி தான் இருக்காங்க, இது தொண்டர்களுடைய கட்சி அப்படின்லாம் மேடைகள்ல பேசியிருக்கிறாரு. இப்ப இன்னைக்கு வந்து அன்புமணி முன்னாடி தன்னுடைய ஈகோவை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் அவர் பண்றாருன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட, இப்ப பாலு நீக்கத்தை எடுத்துப்போமே. பாலுவை வந்து வழக்கறிஞர் அணியினுடைய பொறுப்பாளர் மட்டும் இல்லை, பாமகவினுடைய சட்ட போராட்டங்கள்ல முன்னணியில இருக்கக்கூடிய ஒரு நபர். பல முறை அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சட்ட போராட்டங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு நபராகவும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம ரிப்போர்ட்டரா நிறைய முறை பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற இந்த பிரச்சனையில அவரை நீக்கிறது அப்படின்றது வெறும் இந்த போட்டியில நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இது பார்க்கப்படுமா, இல்ல தொண்டர்கள் மத்தியில என்னப்பா இது இவரையே நீக்கிறாரே அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் அவங்களுக்குள்ள வந்துடுவாதா? இன்னைக்கு வந்து எந்த கட்சிக்கும் போக வழி இல்லாம பாமக யாரும் இல்ல இல்ல இன்னைக்கு போய் சேரணும்னா எத்தனையோ கட்சிகள் இருக்கு. புதுசா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பாஜக ஒரு வளரக்கூடிய கட்சியா மாறி இருக்கு, திமுக அவ்வளவு ஸ்ட்ரென்த்தா இங்க இருக்காங்க. இப்படி இத்தனை கட்சிகள் இருக்கும் போதும் இங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு பற்று அந்த தலைவர் மீதோ இல்ல நிறுவனர் மீதோ இருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ சொந்த கட்சியில இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களையே இவர் அதிரடியா நீக்கினார் அப்படின்னா அது எப்படி ஒரு தலைமை பண்பா இருக்க முடியும்?
இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து யாரையாவது கட்சியிலேருந்து நீக்கிறார் அப்படின்னா அது உண்மையாலே அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு பெரிய ஹர்ட்டிங்கா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் ராமதாஸை பொறுத்தவரையில இந்த நீக்கம் அப்படின்றது நிர்வாகிகளுக்கு நல்லாவே தெரியும், இது வந்து ஒரு டெம்பரரி தான். அவர் நீக்கினதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுக்கான முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து அவர் கூட்டும் பொழுது அந்த அழைப்பை ஏற்று நிறைய பேர் வராதது தான். ஒரு 10-12 பேர் தான் வந்திருந்தாங்க. மொத்தம் 108 மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க அப்படின்னா 102 பேர்கிட்ட வரல அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய தகவல்கள் நம்ம விசாரிக்கும் போது 102 பேர்கிட்ட வரல. அன்புமணி ராமதாஸ் தான் வந்து யாரும் போகக்கூடாதுன்னு சொன்னாரு, அதனால தான் யாரும் போகல ராமதாஸை சந்திக்கிறதுக்கு அப்படின்ற தகவல் இருக்கு. அதுல அவருக்கு வந்து ஒரு அதிருப்தி இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் அதுக்கு பிறகு நடந்த ப்ரெஸ் மீட். அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் பேசின விஷயங்கள் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்டுக்கு போய் அவர் வந்து அன்புமணியை அட்டாக் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பேசிட்டார். ஒரு கட்சியினுடைய நிறுவன தலைவர், அவருடைய குழந்தை தான் அந்த கட்சியினுடைய தலைவரா இருக்காரு. அப்ப அவரை பற்றி இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்டெண்டா போய் பேசுவாங்களா அப்படின்றது உண்மையாலே ஒரு ஆச்சரியம் தான். அந்த எக்ஸ்டெண்டுக்கும் ராமதாஸ் அவர்கள் போயிருக்காங்க அப்படின்னா நிச்சயமா அவருக்கு வந்து இன்னும் கோபம் தனியல அப்படின்றது தான் நம்ம பார்க்க முடியுது. யார் இப்போதைக்கு சமாதானப்படுத்தினாலும் அவர் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இல்லை. அன்லஸ் அண்டில் அவருடைய பேச்சை வந்து அன்புமணி ராமதாஸ் கேட்கிற வரையும் அவர் வந்து ஸ்லோ டவுன் ஆக மாட்டார் அப்படின்னு தான் தோணுது. அவருடைய ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தார்ல, அப்பாவாகவும் வேணாம் ஐயாவாகவும் வேணாம், ஒரு கட்சி தொண்டனா வந்து ஒரு செயல் தலைவரா உன்னுடைய செயல்களை செஞ்சு காமி, இன்னும் ஆக்டிவா வந்து மக்களை போய் சந்தி, ஸோ அதுதான் உனக்கு இருக்கக்கூடிய ஒரே வழின்னு அவர் வந்து அந்த சொல்யூஷனையும் கொடுத்துட்டாரு. ஒரு தொண்டனாக இல்லை வந்து ஒரு செயல் தலைவராக நீ இருப்பது தான் வந்து சரியா இருக்கும் அப்படின்ற அவருடைய முடிவு இருக்குல்ல, அந்த முடிவை வந்து அன்புமணி ஏற்காத வரையும் அவருடைய அந்த வேகம் வந்து குறைய போறதே இல்லை அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அமித்ஷா மதுரைக்கு வரும்பொழுதே வந்து இந்த அலைன்ஸ் அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணிடணும் அப்படின்றது தான் பிஜேபியோட அஜெண்டாவா இருந்தது. அதை வந்து இவங்களால பண்ண முடியல. அதற்கு முக்கியமான காரணம் ராமதாஸ் வந்து ஒத்துக்கவே இல்லை. கடைசி நேரத்துல தான் முடிவு எடுப்போம், எங்களுடைய கட்சியுடைய இன்டர்னல் இஷ்யூஸ் எல்லாம் சார்ட் அவுட் பண்ண பிறகு தான் முடிவு எடுப்போம் அப்படின்றதுல உறுதியா இருந்திருக்காரு. இன்னைக்கு வரையும் வந்து அவர் தான் ஃப்ரண்ட் எண்ட்ல வந்து ஒரு ஊடக வெளிச்சத்துல பார்க்கும் பொழுது ஒரு ஆக்டிவா செயல்படுற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் வந்து அவரும் இறங்கி வர்றதுல சில பிரச்சனைகள் இருப்பதாக பார்க்கிறாரு. நம்ம ஏன் வந்து என்ன தப்பு பண்ணோம், நம்ம போய் திருப்பி அவர்கிட்ட போய் கேட்கணும், இல்லைன்னா வந்து இதே ரொட்டீனா அவர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, இந்த டைம் வந்து நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுத்து விலகி நிற்பது தான் சரி அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்போ ஒரு வருஷம் தான் நம்ம கேட்டிருக்கோம் ராம்தாஸுடைய ஸ்பீச்சு, ஸ்டேட்மெண்ட்டு, உட்கட்சியில நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் வெளிப்படையா பேசியிருக்காரு. இன்னொரு வருஷம் நம்ம கேட்கவே இல்லை. அதை அன்புமணி ராமதாஸ் வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சரியான டைம்ல வந்து அதை வெளிப்படுத்தணும். இப்போ நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து ரைவல்ரியா மாறும். அவர் வந்து ஒரு சீனியர் பர்சனா இருக்கிறதுனாலையும் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கிறதுனாலையும் அந்த சிம்பதி அவர் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல வந்து சைலண்டா இருக்கிறது தான் நமக்கு நல்லது. அமைதியா இருப்போம். காலச்சூழல் வரும் பொழுது, ரொம்ப ஒரு கழுத்துக்கு வரும் பொழுது நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்து ப்ரெஸ்ஸை சந்திச்சு என்ன நடந்தது அப்படின்றத வெளிப்படையா பேச ஆரம்பிப்போம் அப்படின்ற முடிவுல இருப்பதாக தெரியுது. ஏன்னா இவருடைய எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே அவர் வந்து அவுட்போர்ட் பண்ணிட்டார், ஊடகத்தை முன்பு சொல்லிட்டார். அப்ப இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து அவர்கிட்ட பெருசா இருக்காது, சொல்றதுக்கு எதுவும் இருக்காது. பட் அன்புமணி ராமதாஸ்ட இருக்கும். அப்ப அந்த இடத்துல வந்து அவர் ஒரு சிம்பதி கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் ஹோல்ட் பண்றாரு அப்படின்றத பார்க்க முடியுது. அதே நேரத்துல வன்னியர் சமூக மக்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்து ராமதாஸ்ன்றவர் ஒரு ஐகான், சமூக நீதி பெற்று தந்தவர். அவங்க வந்து ஒரு ஐயாவாகவே உண்மையாகவே பாக்குறாங்க. அப்ப அவங்க மத்தியில ராமதாஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருக்கு. அதை நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது அன்புமணிட்ட அவ்வளவு மதிப்பீடு இருக்குமா, அன்புமணி ராமதாஸையும் அவ்வளவு ஈக்குவலா வந்து ராமதாஸோட ஒப்பிட்டு அவங்க வந்து எடை போடுவாங்களா அப்படின்றதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா தானே ஒரு பலம். இவர் 50% அவர் 50% ஈக்குவலா இருக்கிறாங்க அப்படின்னா அது பலம் இல்லைல்ல, அது ஒரு பலவீனமா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
எனக்கு என்னுடைய பார்வையில என்ன தோணுதுன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாமகல அன்புமணி ராமதாஸ் தலைவராவதற்கு முன்பு வரை ஏறத்தாழ ஒரு 25 ஆண்டுகள் GK மணி அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தாரு. டாக்டர் ராமதாஸ் என்ன நினைக்கிறாரோ அவருடைய கண் அசைவுக்கு அவர் வந்து வேலை செய்யக்கூடியவராக இருந்தாரு. அவர் ஒரு தலைவர் என்கிற அந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது. ஐயா என்ன சொல்றாரோ அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு பர்சனா அவர் இருந்திருக்கிறாரு. முழு நேரமாக நிறுவனராக ராமதாஸ் இருந்தாலும் கட்சியினுடைய கட்டுப்பாடு அப்படிங்கிறது இவர் கையில தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தாலும் யார் கையில அதிகாரம் இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல OPS வந்து முதலமைச்சராக இருந்தப்பவும் செல்வி ஜெயலலிதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருந்தப்ப யார்கிட்ட அதிகாரம் இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல ராமதாஸ் இருந்தார். ஆனா அந்த தலைவர் பதவிக்கு அன்புமணி ராமதாஸ் வரவழைக்கப்பட்ட பிறகு காட்சிகள் மாறிச்சு. GK மணியை பார்த்த மாதிரி கட்சிக்காரங்க அன்புமணியை பார்க்க மாட்டாங்க. காரணம், அவர் வந்து ராமதாசனுடைய மகன் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது அவருக்கு இருக்கக்கூடிய ஆளுமை, அவர் மத்திய அமைச்சராக இருந்தவர், அவருடைய கெப்பாசிட்டி, அவரை பாமக எப்படியெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிற வகையில பார்க்கும்போது கட்சியில் அவருக்கான செல்வாக்கு அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்திருக்கும். இப்ப ராமதாஸுக்கு என்ன இஷ்யூவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஜி.கே. மணி இருந்த வரைக்கும் நம்ம நினைச்சதுதான் கட்சியில நடந்தது. ஆனா இன்னைக்கு அன்புமணி கைக்கு இந்த கட்சி போன பிறகு என்னதான் அவர் மகனா இருந்தாலும் அவர் வந்து சுயமா பல முடிவுகள் எடுத்திருப்பாரு. ஒருத்தரை சேர்க்கிறதா நீக்கிறதான்றதுல அவருடைய இன்ஃபுளுயன்ஸ் இருந்திருக்கும். அவருக்கு ஒரு ஆதரவு வட்டம் உருவாகி இருக்கும். அதே நேரத்துல குடும்ப உறுப்பினர்களும் கட்சியோட நெருக்கமா இருக்கிறதுனால இவர் ஒரு விஷயத்த கட்சிக்குள்ள பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா அதை பண்ண முடியல. அன்புமணியோட ஒப்புதல் வேணும், அவருடைய சம்மதத்தோட தான் அதை பண்ணணும்ன்றது இவருக்கு ஏதோ ஒரு வகையில நெருக்கடியா இருந்திருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் இப்போ வந்து இவர் அந்த ஒரு இடத்துக்கு வர்றாரு. அன்புமணியும் வந்து ஜி.கே. மணி மாதிரி தன்னுடைய கைக்குள்ள இருக்கக்கூடிய ஒருத்தரா இருக்கணும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. பட் அன்புமணியை அவர் தான் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டார். அவர் ஒரு மத்திய அமைச்சராக்குனது, அவருக்கு சிஎம் கேண்டிடேட்னு சொன்னது, அவர் ஆளுமை மிக்க ஒரு நபர், உலக தலைவர்களால் போற்றப்பட்டவர்னு இவரே கடிதம்லாம் எழுதியிருக்காரு. இப்படியெல்லாம் இவர் பேசி ஒரு பெரிய தலைவரா ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் அதே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது தான் சிக்கலா இருக்கு. இப்ப அன்புமணியை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி அவர் தன்னுடைய தந்தை அப்படிங்கிறதுக்காக அவரை எதிர்த்து பேசாம இருக்காரு. பல வருத்தங்கள் இருக்கணும் பதிவு பண்றாரு. அவர் பேசினாருன்னா அது இவருக்கு தான் பின்னடைவா மாறும். இப்ப ராமதாஸ் பேசுறத கூட அவரு அப்பா ஸ்தானத்துல பேசுறாருப்பா, கட்சி நிறுவனர்ப்பா அப்படின்னு கடந்து போயிருவாங்க. ஆனா அன்புமணி பேசினா அவருடைய வயசுக்கு ஏன் அவங்க அப்பா அப்படி பேசுறாரு, அரசியலுக்காக இப்படி பேசுறாருன்னு சொல்லிடுவாங்க. அதனால அவர் அமைதியா இருக்கிறது ஒரு வகையில நல்லதுதான். எனக்கு தெரிஞ்சு இது எப்படி போய் முடிய போகுது அப்படின்னு கெஸ் பண்ணவே முடியல. இப்ப குருமூர்த்தி எல்லாம் ஏற்கனவே அதிமுக பிரச்சனையில எல்லாம் இன்வால்வ் ஆன ஒருத்தர், அவர் போனதுக்கு அப்புறம் அங்க சில டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது. குருமூர்த்தி வந்து போனதுக்கு அப்புறம் கூட இந்த விஷயங்கள் அப்படியே போகுது அப்படின்னா
இப்போ ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் நிச்சயமா நன்றாவே தெரியும். இப்போ வந்து ஒரு மூன்றாவது நபர் வந்து இதுல தலையிடுறாங்க, இதுல வந்து ஒரு பீஸ் டாக் பண்றாங்க அப்படின்னா அது எங்கே போய் முடியும், யார் அந்த பீஸ் டாக் பண்றாங்க அப்படின்றதும் நிச்சயமா அந்த ரெண்டு பேர்த்துக்குமே தெரியும். ராமதாஸ் அவர்களுக்கெல்லாம் வந்து அவருடைய ஏர்லியர் ஸ்பீச் எல்லாம் நான் வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அவருடைய ஸ்பீச் எல்லாமே அவ்வளோ கிறிஸ்டல் கிளியரா வந்து பாமர மக்களுக்கு புரியக்கூடிய வகையிலையும் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களை உணர்வு பூர்வமாக்கக்கூடிய வகையிலையும் அவர் வந்து பேசுறாரு. ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கு. அவர் வந்து ஒரு வெட்ரன் பொலிட்டீஷியன் அப்படின்றப்ப நிச்சயமா குருமூர்த்தி எதற்காக பேச வர்றார், இந்த கட்சி எந்த பாதையில போகும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் அவருக்கு முன்கூட்டியே தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டெம்பரரி சொல்யூஷனை பொறுத்தவரையில ராமதாஸ் சொன்ன மாதிரி இப்போதைக்கு ராமதாஸ் சொல்றதை அன்புமணி கேட்பதுதான் சரி அப்படின்ற ஒரு இடத்துல தான் அது போய் முடியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்புமணி ராமதாஸால வந்து டு அன் எக்ஸ்டென்ட் வந்து அவரால் ஒரு தனியாகவே செயல்பட்டு 2026 அவருடைய அப்பாவை எதிர்த்தெல்லாம் வந்து களமாட முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு சமூக பின்னணி கொண்ட ஒரு கட்சியா இருக்கிறதுனால எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாதான் அந்த வாக்குகள் வந்து அவங்களுக்கு கன்சாலிடேட் ஆகும். இல்லை அப்படின்னா அது வந்து வெவ்வேறு இடங்களுக்கு பிரிந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதையுமே வந்து அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வாக்கை வந்து எடுப்பதற்கு நிறைய பேரலான கட்சிகள் வந்துருச்சு. விஜய் உட்பட திமுக உட்பட நிறைய பேர் ட்ரை பண்றாங்க அப்படின்றப்ப நிச்சயமா அதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை மூன்றாவது நபர் தலையிட்டு இந்த பிரச்சனை முடியக்கூடிய வகையில கொண்டு போக மாட்டாங்க அப்படின்றது என்னுடைய எண்ணம். இப்ப ஜூன் 15ல இருந்து 19 வரையும் ஒவ்வொரு மாவட்டமா, அதாவது 10 மாவட்டத்தை முதல் கட்டமா எடுத்திருக்காரு. அந்த மாவட்டங்கள்ல போய் மாவட்ட வாரியாக பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்த போறாரு அன்புமணி ராமதாஸ். காலையில 10 மணிக்கு ஒரு கூட்டம், 3 மணிக்கு ஒரு கூட்டம். ஃபர்ஸ்ட் வந்து திருவள்ளூர்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் 19ஆம் தேதி சேலம் தருமபுரியில முடியுது. ஸோ இந்த கூட்டம் கூட எதற்காக அவர் கூட்டுறாரு அப்படின்னா, பொதுவாக பாமகவுடைய சட்டத்திட்ட விதிகளின்படி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பைலா என்ன சொல்லுதுன்னா, நிறுவனர் தான் வந்து பொதுக்குழு கூட்டத்துக்கு அழைப்பு கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் பொதுக்குழு கூட்டம் கூட்டப்படணும் அப்படின்றது. ஆனா அதற்கான இடம் கொடுக்காம தன்னுடைய ஆதரவை கட்சிக்குள்ள இன்னும் வலுப்படுத்துவதற்காக அன்புமணி ராமதாஸ் இந்த செய்ய போறதா சொல்றாங்க. அதற்கு பிறகு பார்த்தோம்னா தமிழகம் முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம் அவர் மேற்கொள்ள போறாரு அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. ஸோ அதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் வந்து இந்த பிரச்சனை தீயாக எரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ராமதாஸுடைய ஒத்துழைப்போடு அதை செய்யலை அப்படின்னா நிச்சயமாக ராமதாஸ் வந்து அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டாரு. அவருடைய பேச்சை கேட்காதவரை இந்த கேமை அவர் அவ்வளவு எளிதா வந்து அன்புமணி ராமதாஸ்ட்டு விட்டு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
காடுவெட்டி குருவோட பேரை கேட்டாலே பாமக தொண்டர்கள் வந்து அவ்வளவு உற்சாக மிகுதியில் இருப்பாங்க. காடுவெட்டி குருவை மையப்படுத்தி ஒரு எனர்ஜி அந்த கட்சிக்குள்ளேயே அவங்க வளர்த்தாங்க ரெண்டு பேரும். குருவை மையப்படுத்தி இருந்த கட்சி குருமூர்த்தியை மையப்படுத்தி இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பாமகவுக்கே ஒரு பின்னடைவு தான். மூன்றாவதா ஒரு நபர், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஐடியாலஜி இவங்களுடைய ஐடியாலஜி கம்ப்ளீட்டா வேற. திருமாவளவன் தான் ஒரு அழகா சொல்லியிருப்பாரு, இடதுசாரி சித்தாந்தத்தை மையப்படுத்தி உருவான கட்சி இப்போ ஒரு வலதுசாரி சிந்தனையுடர்களோடு அவங்களோட தொடர்புகள் இருப்பதும் அவங்க வந்து இதுக்குள்ள சமரசம் பண்றதும் அதை பத்தி அவர் விமர்சனம் சொல்லியிருந்தார். டாக்டர் ராமதாஸுக்கே வந்து அந்த விமர்சனங்களும் அவர் சொன்ன வார்த்தைகளும் வந்து கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது தெரியுது. ஸோ கண்டிப்பா இனி வரப்போற நாட்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி இதுக்கு ஒரு முடிவு கட்டலை அப்படின்னா தமிழ்நாடு அரசியல் அரங்கத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தை இழப்பதற்கான தொடக்க புள்ளியா இது அமையும்ன்றதுதான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க.
ராமதாஸுடைய அறிக்கைகள் எல்லாமே வந்து இந்த நீக்க அறிக்கைகள் எல்லாமே வந்து ஒரு எச்சரிக்கையாக தான் அந்த நிர்வாகிகள் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஐயா நம்ம மேல வருத்தமா இருக்காரு அப்படின்றதான் அதோடைய அர்த்தமே தவிர அதற்காக அவர்கள் வந்து மாற்றுக் கட்சிக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையை அதை ஏற்படுத்தாது. அது அந்த அளவுக்கு காயப்படுத்தக்கூடிய அறிக்கையா இருக்காது அப்படின்றதான் உண்மை. அன்புமணிட்ட தான் அந்த அறிக்கை வருது அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து சீரியஸா திங்க் பண்ணணும். ராமதாஸை பொறுத்தவரையில நீங்க வந்து என் பேச்சை கேட்காம அவன்கிட்ட போறீங்க, எல்லாரும் என்கிட்ட வாங்க அப்படின்றது மாதிரியான ஒரு எண்ணத்துல அவர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நீக்க அறிக்கையாக தான் நான் பாக்குறேன்.